அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பூஜை கிடையாது, விரதம் கிடையாது, மந்திரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் எழுதி உங்களுடைய பர்ஸில் வைக்கும்போது நிச்சயமாக கட்டுக்கடங்காத பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வரணும், பண வசியம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக உங்களுடைய பர்ஸில் எழுதி வைங்க. ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ண போகிறதில்ல, டைமும் உங்களுக்கு வேஸ்ட்டாக போகிறதில்ல. ஜஸ்ட் இதை மட்டும் எழுதி தான் நீங்கள் வைக்க போகிறீங்க. இப்படி வைக்கும்போது நான் சொன்ன விஷயங்கள், அதாவது 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நல்ல ஒரு குரோத் ஆகி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பண வரவையும் ஏற்படுத்தி தரும். 4 திசைகளில் இருந்தும் பணத்தை காந்தம் போல ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மெத்தடை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய சுவிட்ச் வேர்டு, மிராக்கல் நம்பர், அதே போல் வேதிக் சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள் நிறைய கொடுத்துருக்கேன். நிறைய பணத்தை சார்ந்த வீடியோ தான் நான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில் அந்த மேஜிக்கை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் தான் இன்று சொல்வது, அதாவது நம்மளுடைய சேனலை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லியிருப்பாங்க. நேத்தி ஒரு நாளில் இந்த நித்திகா தேவதையோட பேரை அழைத்து பாருங்கள், அவங்க நீங்கள் கேட்ட பணத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்து அதன்படி செய்த 2 சகோதரிகள் வாழ்க்கையில் நேற்றையே நித்திகா தேவதை மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரி நேத்தி வந்து போட்ட வீடியோ கீழே அவங்க கொடுத்துருக்காங்க. அதை பாருங்கள். அதை நேத்தி மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் எப்பொழுது வேண்டும் என்றாலும் ட்ரை பண்ணலாம். நேத்தி பார்த்தீங்கன்னா தேவதை வசிய நாள், அதனால் இதை ட்ரை பண்ண சொன்னேன். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த வீடியோவில் நான் எப்படி சொல்லியிருக்கனோ அதே போல் நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும். அதே போல் 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும். நல்ல ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமாக நீங்கள் மாறணும். 4 திசைகளில் இருந்தும் பணம் வரணும். உங்கள் பர்ஸில் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கணும். அதாவது கேஷ் பாக்ஸு, பர்ஸு, இது போல் கையில் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க. நம்பிக்கை இல்லாதவங்க தயவுசெய்து நீங்கள் வீடியோவை பார்க்க வேணாம், ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஆனால் இதை யார் நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல ஒரு அற்புதமான அதிசயத்தை நிகழ்த்தக்கூடியது. இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஒயிட் கலரும் க்ரீன் கலர் பென்னு, இல்லைன்னா ரெட் கலர் பென்னு, இது ரெண்டுத்தில் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் போதும். சப்போஸ் இது ரெண்டுமே இல்லை, எங்கள் வீட்டில் வந்து ப்ளூ கலர் பென்னு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் பேப்பரை நீங்கள் வந்து சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. உங்கள் கையால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க சின்னதாக. அதாவது நீங்கள் சிஸ்ஸரை யூஸ் பண்ண வேணாம், வேறு எந்த இதுவும் பண்ண வேண்டாம். உங்கள் கையால் அந்த பேப்பரை சின்ன துண்டாக வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் எந்த ஒரு விஷயமும், அதாவது எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணாலுமே ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கொண்டு தான் நீங்கள் செய்யணும். அப்பொழுது தான் நீங்கள் நினைத்த விஷயம் 100 மடங்கான வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அமர்ந்துக்கோங்க. நீங்கள் கையாலே கிழித்து வச்சிருக்கிற அந்த பேப்பரை எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன பென் இருக்கோ அந்த பெண்ணால் இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிறது போல் இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை எழுதுங்க. இதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா பணத்தை காந்தம் போல் ஈர்க்கக்கூடிய நம்பர்ஸை வந்து இதை வந்து லெட்டராக கொடுத்துருக்காங்க. இதில் எப்படி இருக்கோ அதே போல் நடுவில் இந்த லெட்டர்ஸை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ருப்பீஸ், அதாவது நம்மளுடைய நாட்டில் இங்கே வந்து இந்தியாவில் இருந்தீங்கன்னா ருப்பீஸ்ன்னு போட்டு உங்களுக்கு சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுதுன்னா அந்த அமௌண்ட்டை எழுதலாம். இல்லைன்னா உங்களுக்கு 24 மணி நேரமும் பண வரவு ஏற்படணும், நல்ல ஒரு அபரிவிதமான பண வளர்ச்சி ஏற்படணும், 4 திசைகளில் இருந்தும் பணம் என்னை தேடி வர வேண்டும். அந்த RS ருப்பீஸ்ன்னு போட்டிருக்கீங்க பாருங்கள், அந்த இடத்துல இந்த சென்டென்ஸ் எழுதுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுதுன்னா அந்த அமௌண்ட்டும் எழுதலாம். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா உங்களுடைய அங்கே இருக்கக்கூடிய டாலர் என்னவோ அந்த சிம்பிளை நீங்கள் அதில் எழுதிக்கோங்க. இப்படி எழுதிக்கிட்டீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லெட்டர்ஸ் எழுதிருக்கீங்க பாருங்கள், இந்த வார்த்தைகள் எழுதிருக்கீங்க பாருங்கள், அதற்கு மேலே இந்த மிராக்கல் நம்பரை எழுதணும். 520741897 அப்படின்ற இந்த ஒரு மிராக்கல் நம்பரை எழுதணும். இந்த பேப்பருக்கு இரண்டு பக்கமும் இந்த ரெண்டு சிம்பிளையும் எழுதிக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் எப்படி இருக்கோ அதே போல் எழுதிக்கோங்க. இப்படி எழுதின பேப்பரை உங்களுடைய இரண்டு கைகள்லையுமே, அதாவது உங்களுடைய இடது கையில் அந்த பேப்பரை வச்சு வலது கையால் மூடி 24 மணி நேரமும் பணம் என்னை நோக்கி வர வேண்டும், 4 திசைகளில் இருந்தும் பணம் என்னை தேடி வர வேண்டும். சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு வேணும்னா இப்போ நான் எழுதியிருக்கேன் பாருங்கள், அது போல் அந்த அமௌண்ட்டு எனக்கு என்னை தேடி வர வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லுங்கள். அதாவது உங்களை தேடி பணம் வர்ற மாதிரியும் நீங்கள் கேட்ட பணம் உங்கள் கையில் கிடைக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணிவிட்டு அந்த பேப்பரை நாலாக உங்களை பார்த்தது போல் நாலாக மடித்து உங்களுடைய பர்ஸில் வைக்கலாம், உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வச்சுக்கலாம். நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணுறீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸ்லேயும் வச்சுக்கலாம். நீங்கள் பீரோவில் பணம் நகை வைக்கக்கூடிய இடத்துலையும் வைக்கலாம், பர்ஸ்லையும் வச்சுக்கலாம். தினமுமே இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பேப்பரை எடுத்து ஜஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், அதில் என்னென்ன நம்பர் எழுதியிருக்கு அந்த சிம்பிளை பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த கோடு வேர்டு, அதாவது அந்த வார்த்தைகள் இருக்குது பாருங்கள், அதை பாருங்கள். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பணம் 24 மணி நேரம் என்னை தேடி வரணும், நான் பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமாக மாற வேண்டும் அப்படின்னு நல்ல நல்ல அஃபர்மேஷனை சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த பேப்பரை திருப்பி உங்களுடைய பர்ஸ்லேயே வச்சுக்கலாம். இது எப்பொழுதுமே உங்கள் பர்ஸில் இருக்கட்டும். அதாவது இந்த பேப்பர் கிழிஞ்சிட்டாலோ இல்லை ரொம்ப அழுக்காக கசங்கிட்டாலோ அதை வந்து ஏதாவது மரத்துக்கடியில் போட்டுட்டு திருப்பியும் இது போல் எழுதி உங்கள் பர்ஸில் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலில் சொல்கிற அனைத்து விஷயங்களும் உண்மையை சார்ந்த விஷயங்கள் தான். பணத்திற்காக உங்களை ஏமாற்ற வேண்டும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. உங்ககிட்ட இருந்து இது வரைக்கும் ஒரு ரூபா பணத்தை கூட நான் பெற்றது கிடையாது. அதாவது நான் ஜாயின் பட்டன் கூட கொடுத்தது கிடையாது. ஏன்னா உங்கள்கிட்ட இருந்து நான் ஒரு ரூபா கூட எதிர்பார்க்கலை. என்னுடைய சேனல் ஆரம்பித்து 4 வருஷம் ஆகுது. நான் இது வரைக்கும் ஜாயின் பட்டன் கொடுக்கல. உங்ககிட்டேருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு நான் டிப்ஸு சொல்லலை, இல்லை பரிகாரத்தை சொல்லலை. வாட்ஸ்அப்பில் யாரெல்லாம் என்கிட்ட வந்து கேட்குறாங்களோ அதற்கு நான் கண்டிப்பாக பதிலளிச்சிருக்கேன், அதற்கான சொல்யூஷன் சொல்லியிருக்கேன். அவங்கக்கிட்ட இருந்து நான் ஒரு ரூபாய் பெற்றது கிடையாது. நீங்கள் பார்க்குறதுனால தான் எங்களுடைய சேனல் க்ரோத் ஆகுது. அப்படி இருக்கும்போது உங்ககிட்டயே வந்து ஜாயின் பட்டனுக்கு பணத்தை வாங்கி அதன் மூலியமாக உங்களுக்கு ஸ்பெஷலாக பரிகாரத்தை சொல்லணும்னு கிடையாது. சொல்ல வேண்டிய பரிகாரத்தை ஜாயின் பட்டன் கொடுக்காமலே நம்ம வீடியோவிலே சொல்லலாம். அதற்காக தனியாக ஸ்பெஷலாக அப்படின்றது எதுவுமே கிடையாது. நம்ம சேனலில் எதுவாக இருந்தாலும் என்னுடைய சேனலில் தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். உங்ககிட்ட நான் ஒரு ரூபா பணமும் எதிர்பார்க்கல, உங்களை ஏமாற்றணும் அப்படின்ற எண்ணமும் கிடையாது. முழுக்க முழுக்க நான் உண்மையை தான் சொல்கிறேன். அது என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுற அனைவருக்கும் தெரியும். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும், நீங்கள் கேட்ட விஷயமும் நடக்கும். அதனால் நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். எப்பொழுது வேண்டுமென்றாலும் இதை எழுதலாம். ராவுகாலம் யமகண்டத்தை தவிர்த்துவிட்டு நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஒரு முறை செய்தால் மட்டும் போதும். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலும் எழுதலாம். இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டுன்னு எதுவுமே கிடையாது. முழுக்க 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 உங்களையும் பிரபஞ்சத்தையும் நம்பி எழுதுங்க. நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.